ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
நடந்தாலும் சோர் சோர்ந்து போகார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருப்பவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார்? புது பலன் அடைய செய்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த வேத பகுதியில கர்த்தருக்கு காத்திருக்கிற புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர் ஓடினாலும் இளைப்படையாமல் நடந்தாலும் அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக நமக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தையை இந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சோர்ந்து போகாத ஒரு அனுபவத்துக்குள்ளாக நம்ம நடத்தப்படுவதற்காக ஏன்னு சொன்னால் அதுல இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது இருக்கும், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் என்ன செய்றார்? சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நாம் இந்த ஒவ்வொரு மாதத்துடைய முதலாவது நாளிலே சபைகளிலே கூடி இன்னைக்கு என்ன செய்ய, எல்லா சபையில் மேக்சிமம் இன்னைக்கு சபையில் என்ன செய்வாங்க, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் என்று சொல்லி ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனை சொல்லி போவார்கள். அப்ப வாத மாதத்தினுடைய வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுக்கும்போது அந்த வாக்குத்தத்தங்களை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்ய, நான் கர்த்தருக்கு தான் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு நாள் நம்ம கூடி வந்த உடனே ஒரு வாக்குத்தத்தமான அந்த வசனத்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்த உடனே அந்த வசனம் அப்படியே என் வாழ்க்கையில செயல்படுமா அப்படின்னு சொன்னா அது ஆண்டவருக்கு காத்திருக்கும் போது மட்டும்தான் என்ன செய்யும், அந்த வசனம் செயல்படுறதை நம்ம பார்க்கலாம். அதான் அவர் சொல்றாரு, கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு என்ன செய்வார்? வசனத்தினால் புது பலன் தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என்ன செய்ய, நம்மளை செட்டைகளை அடித்து எழும்பி போகிற ஒரு அனுபவம், அதாவது கழுகினுடைய ஒரு அனுபவம். அவர் என்ன செய்ய, நமக்கு கழுகு ஏன் ஆண்டவர் இந்த இடத்துல வச்சுக்க, நமக்கு ஏற்கனவே கழுகை பற்றி தெரியும். அதனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த குறிக்கப்பட்ட காலம் வரும் பொழுது அது தன்னை வருத்தி கொண்டு அதை தன்னை புதுமைப்படுத்தி கொள்ளுகிறதான ஒரு அனுபவத்தை நம்ம பார்க்க முடியும். கழுகுனுடைய ஒரு தன்மையே அதுதான். அது என்ன செய்யும், ஏன் அது உயர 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 அது போகுதுன்னு சொன்னா அதனுடைய முயற்சி. இன்னும் பார்க்கும்போது அதனுடைய அது ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷம், அந்த ஒரு நாற்பது வருஷம் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அது என்ன செய்யும்? அது தன்னை வருத்தி தன்னை என்ன செய்யுது, தன்னுடைய இறகுலாம் பிச்சு போட்டு தன்னை வருத்தி மறுபடியும் புது பலன் அடைந்து தான் அது என்ன செய்யும், அது மேலே மேலே எழும்பி போகிறதான ஒரு அனுபவத்தை அங்க பார்க்க முடியும். அந்த கழுகினுடைய ஒரு தன்மை என்ன அப்படின்னு சொன்னா, தனக்கு எதிராக வருகிறதான எதையும் அது என்ன செய்யாது, பொருட்படுத்தவே பொருட்படுத்தாது. இந்த காக்கா என்ன செய்யுமா, கழுகுக்கு மேல உட்காந்து கொத்தி கொத்தி விளையாடுமா. இது அது பாட்டு தான் பறந்து போயிட்டே இருக்கும். அது என்ன செய்யாது, அந்த கழுகு வந்து அதை வந்து மைண்ட் பண்ண போறதே கிடையாது. நீ காக்கா உட்காந்து இது என்னவோ பண்ண, அது வந்து என்ன செய்யாது, மைண்ட் பண்ண போறதே கிடையாது. ஆனா ஒரு குறிப்பிட்ட எல்கைக்கு மேலாய் போகும்போது என்ன செய்யப்படுது, ஆக்சிஜன் இல்லாம போகும்போது காக்காவால் அங்க தாக்கு பிடிக்க முடியாது. ஆனா கழுகு என்ன செய்யாது, அதுக்குள்ளேயும் போய்கிட்டே தான் இருக்கும். அப்ப அதான் ஒரு அந்த கழுகு அங்க இடத்துல வச்சிருக்காங்கன்னு சொன்னா, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்பி உயர பறக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அப்ப அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அப்ப இந்த மாதத்தினுடைய இந்த வார்த்தை அவர் எனக்கு புது பலன் தர வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்றேன், அவருக்கு காத்திருக்கிறேன். சோர்வு எனக்குள்ளே வந்து ஆண்டவர் நீ சோர்ந்து போகிற பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார், சத்துவத்தை பெருக பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை அதுதான். ஏன்னா சத்துவம் உள்ள பலனற்று இருக்கிற ஒரு மனிதனை இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரம் அநேக இடங்களில் நம்ம என்ன செய்வோம், சத்துவமற்றதை பலனற்று போகிறதான ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். இப்ப சரீர பலவீனம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்கள் வரும்போது அது என்ன போறோம்னு சொன்னா அது ஆட்டோமேட்டிக்கா மாறி போயிடும். ஆனா அதே நேரத்துல தன்னுடைய இருதயம் பலவீனப்படும் பொழுது, தன் ஆத்துமா பலவீனப்படும் போது மட்டும்தான் ஒரு மனிதனுடைய உண்மையான சோர்வை நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்ப அந்த மனிதனுடைய ஆத்துமா சோர்ந்து போகும் பொழுது, நான் சத்துவம் எனக்கு இல்லாத, பலன் எனக்கு இல்லை, நான் தைரியம் இல்லாம இருக்கிற, மற்றவர்கள் என்னை வீண்பழி சுமத்துவா சுமத்தும் போதோ, நிந்தையான பேச்சுகள் பேசும் பொழுதோ, மற்றவர்கள் சத்ருவானவனை நெருக்கும் போதோ அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, நான் அந்த நேரத்திலையும் அவருக்காக நான் காத்திருக்கும் பொழுது சத்துவமற்றிருக்கிற பலனற்றிருக்கிற என்னவர் பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பலப்படுத்துறேன். அவர் என்ன செய்கிறார்? அவர் பலப்படுத்துகிறார். மனிதனுடைய வேலை எப்பவுமே ஒரு மனிதன் நம்மளை பலவீனப்படுத்துவான். மனிதன் என்ன செய்ய நம்மளை பலவீனப்படுத்துவான். அது எந்த விதத்துல சொல்லி நமக்கு தெரியாது. வேதத்தில் இருக்கிற அந்த ஒரு வார்த்தையின் நம்ம அங்க என்ன பார்க்கிறோம்? சத்துவம் இல்லாத ஒரு மனுஷனுக்கு எப்ப பலனற்று போகிறான் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் நம்மை வீண் பழி சுமத்தும் போது மட்டும்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மனிதன், அதாவது சக மனிதர்கள் நம்மோடு கூட இருப்பவர்கள் நம்மை பலவீனப்படுத்துகிற வார்த்தைகளை நமக்குள்ள பேசுறாங்க. நம்மளை குறித்து பேசும்போது நான் செய்யாத சில காரியங்களை நமக்குள்ளே சொல்லும் போதுதான் ஒரு மனுஷன் யதார்த்தமா பலவீனப்படுகிறானே தவிர அவருடைய வியாதியினால் அவர் பலவீனப்படுவது கிடையாது. ஆமென். அவனுடைய வியாதினால் என்ன செய்ய மாட்டான்? பலவீனப்படவே மாட்டான். ஏன்னா வியாதி இருக்கும்போது மனிதர்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வார்கள். வியாதி இருக்கும்போது என்ன செய்வாங்க? ஆறுதல் சொல்வாங்க. அப்ப வியாதி இருக்கும்போது ஆறுதல் சொல்றது சொல்றதுனால நமக்கு பலன் இருக்கு. ஆனா மற்ற நேரங்களில் இருக்காது. அந்த வீண்பழி சொல்லப்படுகிற நேரத்துல நமக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அதான் ஆண்டவர் சொல்றாரு, சத்துவம் இல்லாத உனக்கு நினைச்சு உன்னுடைய வாழ்க்கையில பலன் இல்லாத உனக்கு நான் நினைச்ச பலத்தை பெருக பண்ணுகிறேன். அப்ப இந்த பலத்தை எனக்கு ஆண்டவர் பெருக பண்ணணும், இந்த சத்துவம் இந்த பலன் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா எனக்கு எது உண்டாயிருக்குன்னு வாசிங்க. எபேசியர் மூணாம் அதிகாரத்துல பன்னிரெண்டு வாசிங்க. எபேசியர் மூணு பன்னிரெண்டு.
அவரை பற்றும் விசுவாசத்தால் அவர் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடே தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது.
ம் ம் போதும். அப்ப இந்த சத்துவம், இந்த பலன் எனக்கு எப்ப உருவாகுது அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்லிருக்காங்க? அவரை பற்றிய விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேருகிற ஒரு அனுபவம் உண்டாயிருக்க வேண்டும். இப்ப ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவிதத்தை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அவர் எத்தனை விதங்கள்ல நிந்திக்கப்பட்டார், எப்படியெல்லாம் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார்னு சொல்ற சரித்திரம் ஃபுல்லா நமக்கு தெரியும் இல்லையா? அப்ப அந்த சரித்திரத்தை கேட்கிற படிக்கிற எனக்குள்ள என்ன உருவாகணும்? அவரை காட்டிலும் அது அவரை நம்ம விட்டாலுமே யோபு நம்ம எடுக்கலாம், தாவீது தாவீது ராஜாவை நம்ம எடுக்கலாம், வேதத்துல எத்தனையோ பரிசுத்தவான்கள் நம்ம எடுக்கலாம். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பலவிதமான என்ன உண்டாயிருச்சு? நெருக்கம் உண்டாகத்தான் செஞ்சுச்சு.
பலவிதமான சூழ்நிலை உருவாகத்தான் செஞ்சு. ஏன் வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருந்த யோவான் நம்ம பார்க்கிறோம்ல, அவர் பத்மு தீவுல கொண்டு போய் என்ன செய்றாங்க? நாடு கடத்தப்பட்ட போது உபத்திரவத்தில் இருக்கிறார், மனிதனால் வெறுக்கப்பட்டிருக்கிறார், மனிதனால் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். ஆனா ஒதுக்கப்பட்ட நேரத்தில், மனுஷனால் வெறுக்கப்பட்ட நேரத்தில், மனுஷன் வேண்டாம் என்று சொல்லி எங்கோ ஒரு நாடு கடத்தப்பட்ட இடத்துல போய் தனிமையில இருந்தவர் நினைச்சார், தெய்வத்தை தரிசித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப நான் தனிமையில இருந்தாலோ, எனக்குள்ள மனிதர்களை வெறுப்பான வார்த்தைகளை பேசினாலோ, நான் சத்துவப்பட்டிருக்கிற நேரத்திலோ என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிற விசுவாசத்தின் தைரியம் வேணும். ஆமென். விசுவாச தைரியம் தான் ஒரு மனுஷன் நினைச்சு எப்பவுமே நம்மளை ஒவ்வொரு நாளையும் நேர்த்தியாக நடத்தி கொண்டு போவது. இப்ப காலையில எழுந்திருக்கிறோம், எழுந்திருக்கிற நமக்குள்ள என்ன ஒரு விசுவாசம் உண்டு? இன்னைக்கு இன்னைக்கு இந்த வேலையை நான் செஞ்சிருவேன். விசுவாசம் தானே அது எல்லாமே. இன்னைக்கு நான் என்ன செய்வேன்? இந்த வேலைக்கு நான் போறேன், இல்லை இந்த இடத்துக்கு நான் போறேன். அப்ப இது எல்லாமே விசுவாச சம்பந்தப்பட்டதான ஒரு காரியம் தான் இது. அப்ப அப்ப எனக்கு என்ன, அப்ப இந்த இடத்துக்கு நான் போறேன், இந்த வேலையை செய்ய போறேன்னு சொல்ற அந்த விசுவாசத்தினுடைய தைரியத்துல போகும்போது மட்டும்தான் அந்த வேலையை நான் தெளிவா செய்ய முடியும். ஏதோ போவேன் அப்ப என்ன சொன்னா என்ன நடக்கும்? அந்த இடத்துல என்ன இருக்காது, நான் செய்யற வேலையில ஒரு தெளிவு நமக்கு நிச்சயமா இருக்காது. அப்ப எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலை நமக்குள்ள ஒரு விசுவாசம். அவர் என்ன சொல்றாரு? சத்துவம் இல்லாத உனக்கு நான் சத்துவத்தை, இந்த பலன் இல்லாத உனக்கு உனக்கு நான் பலத்தை என்ன செய்றேன், பெருக பண்ணுகிறேன்னு சொல்லி ஆண்டவரை சொல்றே சொல்லியிருக்காருன்னு சொன்னா எதனால? நான் விசுவாச தைரியம் கொண்டிருக்கும் போது மட்டும்தான். நம்முடைய விசுவாசத்தினுடைய அந்த தைரியம், அந்த தைரியத்தை அவர் நினைச்சு நமக்கு தைரியம் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேருகிற அந்த ஸ்லாக்கியம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அவர் என்ன செய்யல, அவர் யாரையும் வெறுக்க மாட்டார், விரட்ட மாட்டார். அவருடைய வார்த்தையெல்லாம் என்ன? நீ என்ன செய்ய, உன் சூழ்நிலைகளுக்கு எதிராக வரும்போது என் சமூகத்தில் நீ காத்திரு, அவ்வளவுதான். ஏன்னா மனுஷனை பற்றின விசுவாசம் இன்னைக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையில மனுஷனை பற்றின விசுவாசம் தான் இன்னைக்கு மேலோங்கி நிற்கிறதே தவிர தெய்வத்தின் மேல் உள்ள விசுவாசம் இன்னைக்கு குறைந்து நிற்கிறதான ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். அப்ப முதல் ஆப்ஷன் என்ன? எனக்கு சத்துவத்தை ஆண்டவர் தரணும் அப்படின்னு சொன்னா என்ன நினைச்சுறேன்? விசுவாசத்துல திட நம்பிக்கை. இனி அடுத்த வசனத்தை வாசிமா.
ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவ உபத்திரவங்களினால்
ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால்
நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க
நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டிக் கொள்கிறேன்.
வேண்டிக் கொள்கிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையாய் இருக்கிறது.
அவைகள் உங்களுக்கு மகிமையாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா சொல்றாரு. அதாவது விசுவாசத்தில் தைரியமாய் தேவனிடத்தில் சேரும். பவுல் இடத்துல என்ன சொல்றாரு? அதாவது ஆகையால் உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களில் நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டிக் கொள்ள வேண்டும். எதுல சோர்ந்து போகக்கூடாது? உபத்திரவத்துல சோர்ந்து போகக்கூடாது. என்னுடைய இல்லாமையில சோர்ந்து போகக்கூடாது. என் வியாதியில சோர்ந்து போகக்கூடாது. எனக்கு வருகிற அவச்சொற்கள்ல நான் சோர்ந்து போகக்கூடாது. நிந்தனைகளை சோர்ந்து போகக்கூடாது. அப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த உபத்திரவத்தை நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்க நான் என்ன செய்றேன்? உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
இப்ப பவுலையா நமக்கு சொல், நான் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன்.
Hallelujah.
அது அவருடைய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் இன்னைக்கு உங்களுக்காக யார் வேண்டுதல் செய்ய போறது? நம்முடைய யதார்த்த ஜீவிதத்துல எத்தனையோ காரியங்கள் நம்ம முன் வச்சு நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். அப்ப முன்வைக்கப்பட்ட காரியங்களுக்காக எனக்காக பிரார்த்தனை இல்லை, எனக்காக வேண்டுதல், எனக்காக ஜெபம் செய்கிறவர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குள்ளே நம்ம போகும் போறோம் அப்படின்னு சொன்னா, அந்த கேள்விக்கு பதில் யார்? இயேசு ஒருவர் மட்டும்தான் பதில். அந்த கேள்விக்கு பதில் இயேசு ஒருவர் மட்டும்தான். நான் சொல்லுவேன், ஏன் நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன், நான் ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்றேன்னு சொல்றேன். ஆனா அந்த காரியத்தை நடப்பித்து கொடுப்பதற்காக நான் இயேசுவினிடத்தில் வைக்கிற விண்ணப்பத்தை அவர் பிதாவுக்கு அவர் என்ன செய்றார்? அவர் வெள்ளி அவர் பிதாவுக்கு அவர் சொல்றாரு, என் பிள்ளைகள் இப்படிப்பட்டதான சூழ்நிலைக்குள்ள இருக்கிறார்கள். அப்ப அவர் எனக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும். மனுஷனுடைய வேண்டுதல் அல்ல. ஒரு மனுஷன் இந்த பூமியில உபத்திரவப்படும் பொழுது என்ன சொல்லுவோம் அப்படின்னு நினை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய உபத்திரவத்திலே அதிகமாய் நான் செபிக்க பழகிக் கொள்ள வேண்டும்.
Amen.
என்னுடைய உபத்திரவத்துல நான் செபிக்க பழகிக் கொள்ள வேண்டும். என்னுடைய இல்லாமையில நான் தான் ஜெபம் பண்ணணும். என் சூழ்நிலைகளுக்குள்ள நான் தான் ஜெபம் பண்ண போறேன். ஏன்னு சொன்னா அவருடைய விசுவாசம் என்ன செய்யும்? அவரவர்களை ரட்சிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அவருடைய விசுவாசம் என்ன செய்யும்? அவரவர்களை ரட்சிக்கும். அப்ப அவருடைய விசுவாசம் அவரவர்களை ரட்சிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த புதுபலன் எனக்கு வேணும்னு சொன்னா, சத்துவம் எனக்கு வேணும்னு சொன்னா, நான் என்ன செய்யறேன்? நான் விசுவாச தைரியத்தோடு கூட என்னுடைய உபத்திரவத்தின் நாட்களிலே, ஏன்னா வரப்போகிற நாட்கள் எப்படிப்பட்டது என்று சொல்லி நமக்கு தெரியாது, கால சூழ்நிலை எப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. என்ன நடந்தாலும் சரி, உலகமே தலைகீழ மறைஞ்சு போனாலும் சரி, அவருக்காக விசுவாசத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் என்ன செய்வார்கள்? புது பலன் அடைவார்களே தவிர உலக காரியங்களை குறித்து அவர்கள் சோர்வு வராது. அழிவை பார்த்து சோர்ந்து போக மாட்டாங்க. எந்த நிலைமையா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள என்ன தைரியம் இருக்கோ, என் ஆண்டவர் வரப்போகிறார், இது வருகை நாளாய் இருக்கிறது, நான் அவரோடு கூட என்ன செய்வேன், உயர பறந்து போவேன் என்று சொல்லுங்க. அந்த விசுவாசம் உருவாகுமே தவிர, ஐயா அது நடக்குது, இது நடக்குது, அப்படி நடக்குது, இப்படி நடக்குதுன்னு சொல்ல அந்த பதட்டம் ஒரு விசுவாசிக்கும் வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் சொன்னா நான் என்ன செய்யறேன்? நான் ஆண்டு ஆராதிக்கிற தேவனுக்கு முன்பாக என்னை சமர்ப்பித்து நான் காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் ஆராதிக்கிற தெய்வத்துக்கு முன்பாக என்னை ஒப்பு கொடுத்து நான் காத்திருக்கிறேன். என் உபத்திரவத்தின் நேரத்துல என்னை சமர்ப்பித்து நான் காத்திருக்கிறேன். நான் வேதனைப்பட போகல, நான் சஞ்சலப்பட போகல. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு எதிராக நிற்பவன் யார் என்று சொன்ன அந்த வேத வசனத்தை நான் உறுதியாக செய்யணும். பிடிச்சுக்கணும் ஆண்டவர், அப்படியே பிடிச்சுக்கணும். அந்த கர்த்தரின் பட்சத்தில் இருக்கும்போது எனக்கு விரோதமாய் எழும்புகிறவன் யார்? ஒரு மனுஷன் எழும்ப மாட்டான், இயற்கையும் வராது. ஏன்னா சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறது. சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறதுனால இயற்கை நமக்கு நிறைய வராது. நமக்கு நிறைய எதுவும் வரப்போறதுங்க. காரணம் என்ன? அவர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் நான் உபத்திரவத்துல அவரோடு கூட என் உறவை நான் பலப்படுத்திக்கிட்டே இருக்கேன். இன்னும் பார்க்கும்போது அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி அந்த வாசிச்ச எண்பத்தி எட்டுல எப்படி நான் அதாவது சோர்ந்து போகாமல் எப்ப நான் தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, நம்ம சங்கீதம் எண்பத்தி எட்டுல வாசிச்சல, எண்பத்தி எட்டுல ஒண்ணு வாசிங்க.
என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே,
என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே,
இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். என் விண்ணப்பம் உமது சமூகத்தில் வருவதாக. என் கூப்பிடுதலுக்கு செவியை சாய்த்தருளும். ஏன் சொன்னா என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்காக, சோர்ந்து போகிற நேரத்தில் நினைச்சு நான் அவரை தொழுது கொள்ள வேண்டும். இங்க என்ன சொல்ற அப்படின்னு சொன்னா, என் ஆத்துமா துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. அப்ப அவர் என்ன செய்ய, எதுக்காக அவர் ஜெபம் பண்றாராம்மா, எதுக்காக விண்ணப்பம் பண்றார் ஆண்டவர்கிட்ட? என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுறேன். எதனால? என் ஆத்துமா சோர்ந்து போனதுனால, நான் பலனற்று இருப்பதுனால, சத்துவமற்று இருப்பதுனால நினைக்கிறேன், இரவும் பகலும் நினைக்கிறேன் உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு மனிதர்கள் எத்தனை மனிதர்கள் யார் இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவது? இரவும் பகலும் நினைச்சேன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறேன்னு சொல்லி சங்கீதக்காரன் சொல்லியிருக்காருங்க. ஆனா அவர் சொன்ன இந்த வார்த்தை இன்னைக்கு எத்தனை மனிதர்கள் இதை நினைச்சாங்க, ஃபாலோ பண்றாங்க? மேக்சிமம் இன்னைக்கு கிடையாது. ஆனா வெளியில வாய் என்ன சொல்லலாம், வெளியில நம்ம நிறைய காரியங்கள் நம்ம சொல்லிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். நான் அப்படி செஞ்சிருவா, இப்படி செஞ்சிருவா, அதை செஞ்சு இதை மாதிரி செஞ்சிருவா, ஒன்றும் நடக்காது. ஆனா தனிப்பட்ட ஜீவிதம் என்று சொல்லி வரும்போது ஒவ்வொரு மனிதனும் அநேக நேரங்கள்ல உலகத்துக்குள்ளாக தான் இருப்பார்களே தவிர தெய்வத்துக்குள்ளாக இருப்பது கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்றாரு? உன் நெருக்கத்தின் நேரத்துல தொழுது கொள்ள வேண்டும். எப்பெல்லாம் நான் தொழுது கொள்ளணும்? அதான் சொல்றாரு, ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி நான் என்ன செய்வேன்? நான் கூப்பிடுவேன் ஆண்டவரே. நீங்க பதில கொடுக்கங்களோ, நீங்க கொடுக்கலையா ஆண்டவரே, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு நீங்க என்ன செய்றீங்க, என் சத்ருவை நீங்க என்ன செய்ய ஒதுக்க போறீங்க, அது எனக்கு கவலை கிடையாது. என்னமோ நடந்துட்டு போகுது, ஆனா நான் என்ன செய்வேன், இரவும் பகலும் நினைச்சேன் உங்களை தான் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்து இந்த ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்றாரு? அதுல உங்களை கூப்பிடுறேன், என் விண்ணப்பங்கள் உமது சமூகத்தில் வருவதாக, என் கூப்பிடுதலுக்கு உம்முடைய செவி சாய்ந்திருக்க வேண்டும். ஏன் சொன்னா என் ஆத்துமா துக்கத்தால் என்ன செஞ்சிருக்கிறது? நிறைந்திருக்கிறது. அழகா சொல்றாரு பாருங்க. அப்ப நான் காத்திருக்க காத்திருக்கத்தான் எனக்கு ஆண்டவர் என்ன பலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அல்ல சொல்லிட்டாரு, ஆத்துமா துக்கத்தால் இருக்கிறது ஆண்டவரே, நினைச்சேன் நான் வேதனையோடு இருக்கிறேன், சஞ்சலத்தோடு இருக்கிறேன். ஆனா அந்த நேரத்தில் நினைச்சுவேன் உம்மை நான் தொழுது கொள்வேன். ஹல்லேலூயா. இது யார்? கர்த்தருக்காக காத்திருப்பவர்கள் செய்கிற வேலை இதெல்லாம். நீங்க நிறைய காத்திருக்க முடியலையா? எனக்கு பலன் கிடையாது. ஒருவேளை நம்ம சரீர பலத்தை நம்ம சொல்லலாம், நான் நல்லா நினைச்சேன் பலனா தான் இருக்கிறேன், தடனா தான் இருக்கிறேன், அது ஒரு பலனே கிடையாது. சரீர பலம் அப்படின்னு சொல்றது அது ஒரு அற்பமான ஒரு காரியம் எல்லாமே. அப்ப இந்த சரீர பலன் வந்து எப்பவுமே நமக்கு புரோஜனப்படாது. ஆனா ஆத்தும பலம் தான் ஒரு மனுஷனை சோர்வுக்குள்ளாக மாற்றி கொண்டு போகும். ஹல்லேலூயா. அதானே எப்பவுமே சொல்ல, யார் எதை சொன்னாலும் சரி என்ன செய்யக்கூடாது, நல்லதை எடுத்துக்கோ, கெட்டதை விட்டுருங்க, அவ்வளவுதான். நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும். ஏன்னா இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நல்லதெல்லாம் விட்டுருவோம், நம்ம என்ன செய்வோம், கெட்டதை இங்க ஏற்றி வச்சிருப்போம். அம்மா நமக்கு என்ன, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பலன் குறைஞ்சி போய்கிட்டே இருக்கும். ஏன்? என் சிந்தனைக்குள்ள அந்த எனக்கு நடந்த அந்த கெட்டது இருக்கு பார்த்தீங்களா, இல்லை என்ன என்னை யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது மைண்டில் ஓட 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 என்ன ஆகும், நம்முடைய ஆத்மா சோர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் சங்கீதக்காரன் தெளிவாக இருக்கார் பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? என் ஆத்மா எப்படி இருக்கிறது ஆண்டவரே, துக்கத்தால் நிறைந்திருக்கிறது.
ஆமென்.
நான் நினைச்சேன், அதனால உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன். ஒரே ஒரு வசனத்தை வந்து வாசிப்போம். அதுல எப்ப கூப்பிடணும்? பதிமூணு, அதுலேயே பதிமூணு.
நானோ கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
நானோ கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன்.
காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும்.
அவர் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க. உம்மை நோக்கி நான் எப்ப கூப்பிடுவேன்னு சொல்றாரு?
காலையிலே.
காலையில கூப்பிடுவேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு காலை ஜெபம் என்று சொல்லப்படுவது நிறைய வீட்டுல எல்லாம் இன்னைக்கு இருக்காது. இன்னைக்கு காலையில ஜெபிக்கிற அந்த பழக்கமே இருக்காது. ஆனா என்ன சொல்றாரு? காலையில ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிப்பார்.
ஆமென். அங்கீகரிப்பார். ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவேளை நமக்கு அது தெரியாது. நம்ம நினைப்போம், என்னையா இத்தனை நாள் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், எதுக்காவது ஒரு பதில் கிடைச்சிருக்காது, நமக்கு தெரியாது.
ஆமென்.
ஆனா அந்த தெரியாமையே ஆண்டவர் சில காரியங்களை கொண்டு போற பார்த்துங்க.
ஆமென்.
அதாவது பயங்கரமான, அது ஒரு என்ன சொல்லலாம், பயங்கரமான ஒரு மிராக்கிள். அது எல்லாமே நல்லா நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்காத நேரத்தில் நினைக்காத காரியங்களை ஆண்டவர் செய்கிறாரு, செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, காலை தோறும் அவரை தேடும் போது மட்டும்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நான் கர்த்தருக்கு காத்திருந்து புது பலன் அடைய வேண்டும்.
புதுபலன்.
அவ்வளவுதான்.
ஆமென்.
அந்த புது பலன் அடையணும் அப்படின்னு சொன்னா எனக்குள்ள என்ன வேணும்? விசுவாச தைரியம் எனக்குள்ள உருவாகணும். ரெண்டாவது காரியம், என் துக்கத்திலும் என்னுடைய நிந்தனையில் உபத்திரவத்திலும் தொழுது கொள்ள வேண்டும். அது எப்ப தொழுது கொள்ள வேண்டும்? இரவும் பகலும். அவர் சங்கீதக்காரன் ஃபர்ஸ்டே சொல்ற, இரவும் பகலும் தொழுது கொள்ள வேண்டும். காலையில் அவருக்கு நேராக என் விண்ணப்பங்கள் எட்டி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
காலையில் யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, எந்த வீட்டில் அதிகாலை ஜெபம் உண்டோ அந்த வீடு நிச்சயமா தெய்வத்தால் கட்டப்படும்.
ஆமென்.
அந்த வீடு நிச்சயமா தெய்வத்தால் கட்டப்படும். அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது.
ஆமென்.
சில தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும், நம்ம சில தப்பான காரியங்கள் இருக்கும். ஆனாலும் ஆண்டவர் நோக்கி கூப்பிடும்போது அவர் மனமுருக்கம் உள்ள தேவன்.
ஆமென்.
அவர் சார்.
மகிழ்ச்சியா.
நீதியை செய்கிறவர்களையும்
மகிழ்ச்சியாய் நீதியை செய்கிறவர்கள்,
உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களையும்
உம்முடைய வழிகளில் உம்மை நினைக்கிறவர்களை அவர் போதும்.
சந்திக்கிறீர்.
அவர் என்ன செய்யணுமா? சந்திக்கிறார். ஹல்லேலூயா. அது கீழே இருக்கும், பாவமெல்லாம் இருக்கும்.
அல்லேலூயா.
ஆனால் அவர் அது அது தொடர்ந்து வாசி, அப்படி வாசி, அது ஃபுல்லாவே வாசி.
நாங்களோ அவைகளுக்கு விரோதமாக எப்பொழுதும் பாவம் செய்தபடியினால்
நாங்களோ அவர்களுக்கு விரோதமாக எப்பொழுதும் பாவம் செய்கிறோம்.
தேவரீர் கடும் கோபம் கொண்டீர்,
தேவரீர் கடும் கோபம் கொண்டீர்,
இன்னமும் தப்பி இருக்கிறோம்.
ஆனாலும் தப்பி இருக்கிறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எதனால அப்படின்னு சொன்னா இந்த ஜெபம் ஒண்ணுதான் காரணம்.
ஆமென்.
அவர் என்ன சொல்றாரு? நீங்க அதாவது நீங்க நினைக்கிற போது நான் உங்களை சந்திக்கிறேன். அவருடைய வார்த்தை அது. நான் நினைக்கும் போது உங்களை சந்திக்கிறேன். ஆனாலும் உங்களுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறோம், ஆனாலும் இன்னும் தப்பி இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா சில நேரம் அதிகாலை ஜெபங்கள் நாம் தேவனை கூப்பிடுகிற விதங்களெல்லாம் ஆண்டவர் அங்கீகரித்திருப்பதனால.
அல்லேலூயா. ஆமென்.
அப்ப நான் நீங்க புது பலன் அடையணும், காத்திருக்கணும். ஆண்டவர் இனிமே அதிகமாக காத்திருக்க பழகுங்க. நாமள நம்ம எழுந்திருப்போம், ஆசீர்வாதத்துக்காக ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் நீதியும் நிறைந்ததான எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஏசப்பா, இந்த நாளிலும் கூட உம்முடைய பாதபடியில் நாங்கள் வந்தோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவர் நடந்தாலும் இளைப்படைய மாட்டார்கள், அவர் சோர்ந்து போக மாட்டார்கள் என்று சொல்லி ஆண்டவரே. அப்ப நாங்கள் சோர்ந்து போன நேரத்து நிலைமையில் ஆண்டவரே, அவை அநேக நேரம் நாங்கள் மனிதர்களால் நிந்திக்கப்பட்டோம். அவை மனிதர் எங்களுக்கு நாங்கள் செய்யாத காரியங்கள் எங்களுக்கு சொல்லும் போது ஆண்டவரே, அவை மனிதன் எங்களை தூற்றும் பொழுது ஆண்டவரே, அப்பா எங்கள் ஆத்துமா சோர்ந்து போகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக எங்கள் ஈத்த எங்கள் ஆண் எங்கள் டோட்டலுடைய சரீரமான டோட்டல் சரீரம் அப்படியே சோர்ந்து போய் நிற்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா சங்கீதக்காரர் சொல்றாரு, அம்மா என் ஆத்துமா துக்கத்தினால் இருக்கிறது ஆண்டவரே, அந்த துக்கம் நிறைந்திருக்கிற நேரத்திலோ ஆனா அந்த துக்கம் மாற வேண்டும் என்று சொன்னா இரவும் பகலும் உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன், காலையில உமக்கு நேராக என் விண்ணப்பம் வரும் என்று சொன்ன அப்ப அந்த வார்த்தையை என் ஆண்டவர் அப்படியே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நிலைப்படுத்தி கொடுங்க ராஜா, விசுவாச தைரியத்தை கொடுங்கப்பா.
ஆமென். ஆமென் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். அப்பா.
உபத்திரவத்தில் ஆண்டவரே உடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை என் ஆண்டவர் நீங்க தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே.
பரிசுத்த பிதாவே, அன்பின் ராஜாவே, உம்மை துதிக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த இடத்துல வந்த உம்முடைய பிள்ளைகளுக்கும் எனக்கும் ஆண்டவரே, அப்பா புது பலன் அடைய எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீ கற்றுக் கொடுத்தீர். அதற்காய் உமக்கு நன்றி ராஜா. வேத வசனங்கள் அப்பா, இந்த மாதம் முழுவதும் வந்த உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில புது பலத்தினால் என் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை அலங்கரிப்பதற்காக நன்றி. விசுவாசத்தில் உறுதிப்பட செய்வதற்காக நன்றி. போராட்டத்தின் சூழ்நிலைகள் வரும்போதோ, பூமியில எதிர்ப்புகள் வரும்போதோ, அமீன் அழிவுகள் வரும்பொழுதோ, அமீன் எங்கள் அழைத்திருக்க எங்கள் தேவன் எங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லுகிற அந்த விசுவாச நிச்சயத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளோ என் ஆண்டவரை ஏற்படுத்தி தரும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. மகிமையான காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துங்க அப்பா. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. போக்கில் வரமுடைய கிருபை கூட இருக்கட்டும் அப்பா. வேலைக்கு போகும்போது வரும்போது ஆண்டவரே உடைய பாதுகாவல் இருக்கட்டும் ஆண்டவரே. மரண கண்ணிகள் இந்த மாதத்தில் சபைகளை தொடராதபடிக்கு என் ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாகனம் ஓட்டுகிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. படிக்க போகிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. தூரமா இருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பலவீனப்பட்டிருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க. ஆலயத்திற்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து நடத்துங்க. இந்த மூன்றாவது போதியுடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஒவ்வொரு ஜனமும் ஆண்டவரே உம்மால் பாதுகாக்கப்படட்டும் ஆண்டவரே. வியாதியோ பலவீனமோ எந்த போராட்டங்களும் பிள்ளைகளை ஆளுகை செய்யாதபடிக்கு தேவாவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய ஆளுகைக்குள்ள நடத்தும்படியாக செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியார் நடத்துங்கப்பா. இந்த நாளில் உம்முடைய கிருபை வெளிப்படட்டும், உங்க சித்தம் வெளிப்படட்டும். அந்த உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆண்டவரே உம்முடைய நாமத்தில் ஆசீர்வதித்து அனுப்புகிறேன். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.